வென்று காட்டியவர் எடப்பாடி பழனிசாமி அரசு என்பதை இங்கே சொல்லி, இந்த நமக்கு நாமேன்னு ஒரு பயணம் போனோம். முதல்ல தேர்தல் நேரத்தில் டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு பஜ்ஜி துண்டு, நல்ல காலம் குழந்தை தவடியை கிழித்த அம்மா தவடியை கிழித்த புரட்சி தலைவி அம்மாவுடைய சர்க்கார் என்பதற்கு இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தினுடைய விவரத்தை இப்போ விளக்கிலாம் சொல்ல முடியாது, சுருக்கி சொல்லணும். ஏன்னா விளக்கின்னா ரொம்ப நீண்டு போட்டு. இப்போது திமுக காரன் நாம் எதுவுமே செய்யலை, இது ஒரு செயல்படாத அரசு, எடப்பாடி அரசு வேஸ்ட்டுன்னு அவர் சொல்கிறார். இதில் வேற பொய்யை எடுத்து கலந்து விட்றான். என்னான்ட்டு எல்லாமே இவனுங்க தான், எல்லாத்துக்கும் காரணமே கருணாநிதி தான். இப்போ அவன் புள்ள என்ன பண்ணுறான்னா, காவிரியை மீட்டே தீரும்னு அடமானமாக வச்சுக்கிறாங்க. எந்த மார்வாடிகளில் அடமானம் வச்சுக்கிறான்? அடமானம் வச்சது நீங்கள். காவிரி நீரங்கும் நைனா 1974 புதுப்பிக்காத தொட்டு தானே இவ்வளோ இழவெடுக்கிற வேலையை நடக்குது. இதில் சொல்கிறான் நைனானா தான் அந்த கிழ நைனா, கருணாநிதி நைனா, அவர் தான் இவ்வளோத்துக்கு காரணம். அவன் பேசுனான்னா ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி ஊரியை நாசம் பண்ணிடுவான். அது மோடி கூட வந்தார், உனக்கு போய் மோடி வந்துக்கிறார், மோடி வந்துக்கிறார். அவருக்கு நான் மோடி வந்தான்னா ஜாடி வந்தான்னா. காவிரி மீட்பு போராட்டம்ட்டு காவிரி இருக்கிறது இங்கே ஓசூர் பக்கத்தில் இப்படி போனோம். இவன் மாயவரத்துலேருந்து திருவாரூருக்கு போகிறான்பா. என்னடான்னா மீட்க எப்படின்னா இந்த நமக்கு நாமேன்னு ஒரு பயணம் போனோம் முதல்ல தேர்தல் நேரத்தில். இவன் நான் காவிரியை மீட்பான்னு சொல்லணும்ல, மாயவரத்துலேருந்து கிளம்புறான். டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு பஜ்ஜி துண்டு அங்கே இருக்கிற குழந்தைய தவடியை கிள்றது. நல்ல காலம் குழந்தை தவடியை கிள்ட்ட அம்மா தவடியை கிள்ள. இந்த மாதிரி ஒரு கிறுக்க இவன் சொல்கிறான் எடப்பாடி. டேய், எடப்பாடி டிகிரி ஹோல்டர், பவர்ஃபுல்லாக இருக்கிறார். பாத்தியா சொல்லாமலே செய்தார், சொல்லிட்டு செய்யறது கூட முடியல. நான் கேட்கறது அதான், சும்மா இந்த பழைய ஜோக்கெல்லாம் போடாது. நீங்கள் பழைய சோறுறா எங்களுக்கு தெரியும், வெத்து சோறு ரசத்துக்கு தகராறு. நீ ஒன்றுமே செய்யலை. காவிரியில் ஒரு மயிரை கூட பிடுங்காதவன் யாருன்னா திமுக காரன் தான். நீ வெடிக்காத துப்பாக்கி வெத்து வெட்டு. நீ வந்து சொல்கிற எங்களை பார்த்து பாத்தியா எடப்பாடி எடப்பாடின்னு. இப்போ அவர் பவர்ஃபுல் பாடி ஆகிட்டார், நீ வீக் பாடி ஆகிட்ட. இன்னும் கொஞ்ச நாளில் டெட் பாடியாகவே ஆகிட போறீங்க பாருங்க. அவர் பண்ணின்னு அந்த மாதிரி. ஏண்டா காவிரி தண்ணீருக்கே இந்த கதை சொல்கிறீங்க, கட்சியில் ஒரு மயிரம் புடுங்கல. வரலாறு கருணாநிதி வரலாறு. ஆனால் புரட்சி தலைவி அம்மா காவிரி நீர் பிரச்சனையை சுப்ரீம் கோர்ட் போனாங்க. இறுதி வரை நின்று அந்த மேலாண்மை வாரியத்தை அமைத்து வென்று காட்டியவர் எடப்பாடி பழனிசாமி அரசு என்பதை இங்கே சொல்லி, ஜனவரி 10லாவது தண்ணீர் வருமா? என்னமோ ஜனவரி தவறாத தண்ணி ஊட்டவும் மாதிரி நீ பேசாதடா, வேற கட்சிக்காரன் பேசிட்டா. திமுக அந்த எலிஜிபிள் ஜனங்களாம் அவர் கேட்குறாங்க, எப்போ நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கன்னு. வந்தால் தானே, அவன் வரப்போகிறதில்லை. எம்ஜிஆர் உருவாக்காத, கருணாநிதி உருவாக்காத, காமராஜர் உருவாக்காத, பக்தவச்சலம் உருவாக்காத ஒரு திட்டத்தை இன்றைய தினம் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனை. 750 நோயாளிக்கு படுக்கை, உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை. அதில் போனால் ஓசியில் தான் ட்ரீட்மெண்ட்டு. மூளையில் பெண்டுன்னா கூட நிமித்திடுவோம். நிறைய பேருக்கு மூளையில் பெண்டாகி நிற்கிறான், அவனெல்லாம் அங்கே இஷ்டத்துக்கு போய் உள்ளான். 200 ஏக்கர் நிலப்பரப்பு 2 வருஷத்தில் ஆஸ்பத்திரி சொல்லாமல் செய்வது புரட்சி தலைவி அம்மாவுடைய சர்க்கார் என்பதற்கு இதை விட என்னடா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நன்றி தெரிவிச்சியா?